ஹலோ, ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத். நமது நாட்டை பற்றி நம்ம பொறுப்பில் உள்ள அனைவருமே தவறாக பேசுகிறீர்கள். நமது தேசத்தை பற்றி, நமது தேசத்தில் எடுக்கப்பட்ட இராணுவ நடவடிக்கைகளை பற்றி தவறாக பேசுகிறீர்கள். பார்லிமெண்ட்லேயே தவறாக பேசுகிறார்கள். இது நல்லதல்ல. நாட்டை பற்றியே தெரியாதவர்கள் எம்பியாகவே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள் நிறைய பேர். நமது தமிழ்நாட்டிலிருந்து நிறைய பேர் பல ஸ்டேட்டை பற்றி தவறாக பேசிக்கொண்டு, தவறாக நினைத்து கொண்டு, பார்டர் என்னன்னே தெரியாதவர்கள்லாம் இங்கே போய் அது நடக்குது, இவ்வளோ ஆக்கியபைட் பண்ணிட்டார்கள். ஒரு நாள் போய் 24 ஹவர்ஸ் அங்கே போய் இருந்துட்டு வந்து பார்க்க சொல்லி பேசுங்க அதுக்கப்புறம். அதனால தான் வாஜ்பாய் ஐயா பீரியடில் 30 எம்பிக்களை பார்டருக்கு அனுப்பினார். கிளேசியர், லே போன்ற பார்டர் மாநிலங்களுக்கு அனுப்பி தங்க வைத்தார். அப்பொழுது தான் உணர்வீர்கள். இங்கே உட்கார்ந்து விட்டு ஏசியில் போயிட்டு ஃப்ளைட்டில் போய்விட்டு வந்தால் உங்களுக்கு என்ன தெரியும் இதை பற்றி? அதனால் இராணுவ வீரர்களையும் இராணுவத்தில் பணிபுரிபவர்களும் தவறாக பேசாதீர்கள் என்றுமே. அது மிகவும் தவறான ஒரு விஷயம். அனுபவித்து பார்த்தவர்களுக்கு தான் தெரியும் அது என்ன கஷ்டம், ஏது கஷ்டம். ஒரு 2 நாள், ஒரு மாதம் பார்லிமெண்ட்டுக்கு தன்னுடைய குடும்பத்தோடு சென்று தங்கி இருந்துவிட்டு வருபவர்களுக்கு என்ன தெரியும்? தேசத்தில் அவரவர்கள் தன்னுடைய குடும்பம், குழந்தை, பிள்ளை, குட்டி இவர்களெல்லாம் விட்டுவிட்டு எவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்து இப்போ வாழ்ந்து பரவாயில்லை, ஃபோன் கீன் வசதிகள். நாங்கள் ஆர்மியில் இருந்த காலகட்டத்தில் லெட்டர் எப்பொழுது வரும் என்றே தெரியாது. 15 நாளுக்கு ஒரு லெட்டர் வரும். அதுக்கு நம் கை கிடைக்கிறதுக்கு 20 நாள் ஆகிவிடும். என்ன நடக்கிறது என்பதே தெரியாது. வீட்டில் என்ன நடக்கிறது, குடும்பத்தில் யார் இறந்தார்கள், யார் உயிரோடு இருக்கிறார்கள், அது கூட தெரியாது. இந்த நிலைமையெல்லாம் நாங்கள் சர்வீஸை முடித்து விட்டு வந்து எங்கள் முன்னிலையிலே பார்லிமெண்ட்டிலும் பொது மேடைகளிலும் இந்திய இராணுவத்தினரையும் இந்திய நாட்டை பற்றியும் தவறாக பேசுகிறீர்கள். என்ன தெரியும் உங்களுக்கு? நாட்டுக்காக ஒரு துரும்பை எடுத்து போட்டிருக்கீங்களா? எம்பி கிம்பின்னு காசை கொடுத்து ஜெயித்து விட்டு வந்து உட்கார்ந்து கொண்டு கதை பேசி கொண்டு இருக்கிறீர்கள். என்ன நாட்டை பற்றி என்ன தெரியும்? நாட்டுக்காக என்ன செய்தீர்கள் நீங்கள்? அதை சொல்லுங்கள். எம்பி எம்எல்ஏ ஆகிவிட்டு சுகத்தை அனுபவித்துவிட்டு, அரசாங்க சுகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். வேறு என்ன தெரியும் உங்களுக்கு? அதனால் அந்த மாதிரிலாம் நிறைய பேசாதீங்க. பார்லிமெண்ட்டில் இந்த சு வெங்கடேசன் எம்பி அவர்கள் பேசியதெல்லாம் மிகவும் மன வருத்தம் அளிக்கிறது.